எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் லதா சந்திரசேகர். பிரபஞ்சத்திற்கு ஒரு நன்றி சொல்லிக்கலாம். நான் எந்த இடத்துல இப்போ இருக்கேன் அப்படின்னு சொன்னால், திவ்ய பாரதி இயற்கை மற்றும் யோகா மருத்துவமனை கோயம்புத்தூர் கிட்ட இருக்கு. நீங்கள் எல்லாருமே இங்கே வரலாம். இயற்கையான சூழல், நீ சுற்றி பாருங்களேன், எவ்வளவு அழகான ஒரு இயற்கை, ஒரு மயிலின் சத்தம், ஒரு குயிலின் சத்தம், ஆடு, வாத்து, நாய், எவ்வளவு அழகழகான நமக்கு வந்து அந்த பெட் அனிமல்ஸ் கூட இந்த இயற்கையான சூழலில் டாக்டர் நிவேதா ரொம்ப அருமையாக நம்மக்கிட்ட ஃப்ரெண்ட்லியாக அந்த பேச்சு, அது பேசும்போதே நமக்கு கியூர் ஆனா போல இருக்கு. மெயின் விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, மருந்தில்லா மருத்துவம். எதுக்குமே மருந்து இல்லை, சரி பண்றாங்க. நான் வந்து 4வது முறையாக நான் வரேன். நான் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. ஒரு கால் வீக்கத்துக்காக வந்தேன். ஒரு 4 டேஸ்லேயே அந்த கால் வீக்கம் இல்லை. அது மாதிரி தெரபிஸ்ட் அவ்வளோ நல்லா நமக்கு வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணி நல்ல ஒரு கருணையாக நம்மக்கிட்ட அன்பாக பேசி அந்த தெரபிஸ்ட் அவ்வளோ நல்லா பண்ணுறாங்க. ஆஃபீஸ் ஸ்டாஃப் எல்லாருமே ஒரு ஃப்ரெண்ட்லியாக, அவங்க வந்து ஒரு பேஷண்ட்டாக யாரையுமே பார்க்கறது இல்லை. எல்லாரையும் அக்கா, அம்மா, ஆன்ட்டி அப்படின்னு அவங்க கூப்பிடும்போதே நமக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காது. நாடி பார்த்து மருத்துவம் சொல்கிறாங்க. மெயின் விஷயம் இதுதான். நாடி பார்த்து இந்தந்த இடத்துல இருக்குது, நம்ம கால் வலின்னா காலில் ஏதோ ப்ராப்ளம்னு நினைப்போம். அந்த பிளாக்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணி இயற்கை மருத்துவம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப அற்புதமாக இருக்குது. யோகா இருக்குது. அதுக்கப்புறம் தியானம் அப்படின்றதும் இங்கே சொல்லித்தரோம். தியானம்ன்றதும் இருக்குது. உணவு கேட்கவே வேண்டாம். அந்த அளவுக்கு அருமையான நமக்கு சாத்வீகமான உணவு, காரம் இல்லாமல், புளிப்பு இல்லாமல், எண்ணெய் இல்லாமல், நம்மளுடைய வயிற்றுக்கு எந்த உபாதைகளும் இல்லாமல் நம்மளை ஆரோக்கியமாக திருப்பி அனுப்புகிறார்கள். வந்தவங்க அத்தனை பேரும் திருப்பி திருப்பி வரணும், இந்த இடத்துக்கு வந்தால் நமக்கு நல்லா இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணுற அளவுக்கு இந்த இயற்கை. முதல்ல பொல்யூஷன் கிடையாது. மெயின் விஷயம், எல்லாரும் மொபைல் அடிக்டாக இருக்கும். இந்த மொபைல் அப்படின்றது கண்டிப்பாக இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக நம்ம வந்துட்டு போகும்போது ஏதோ ஐயோ திரும்பி எப்போ வருவோம் அப்படின்னு ஒரு அந்த மாதிரி ஒரு சந்தோஷமாக நம்ம போகிறோம். அதனால் எல்லாருமே இங்கே வாங்க, வந்து பயன்பெறுங்க. இயற்கை மருத்துவம் அப்படின்றது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். அந்த காலத்தொட்டே இயற்கை முறையில் வைத்தியம் பார்ப்பது தான் நல்ல முறை. அதனால் மருந்தில்லா மருத்துவம், இயற்கை மருத்துவத்துக்கு அத்தனை பேரும் வாங்க. நன்றி.